ஸ்ரீ குருஸ்து மகராம்யம் நாதபிந்து கலாதீரம் தத்வாதீதம் குணாதீதம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம் நேயர்களே. மீன ராசியினுடைய சிறப்புகளையும் அதனுடைய குணாதிசயங்களை பற்றியும் எல்லாம் நாம் இந்த வீடியோவில் நிறைய பார்க்க இருக்கிறோம். உலகளாம் உணர்ந்து ஓதுதற்கு அரியவன், நிலவுலாவிய நீர்மலி வேணியன், அலைகில் சோதியன் அம்பலத்தில் ஆடுவான், மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். மீன ராசி காலபுருஷ தத்துவத்தினுடைய 12வது வீடு. குரு பகவானை ராசிநாதனாகவும் பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் குருவினுடைய நட்சத்திரம் அதனுடைய கடைசி பாதம் மற்றும் இடம்பெறக்கூடியது. மீன ராசி ஒரு நீர்நிலை உள்ள ராசி, உபய ராசி. இந்த ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகங்கள் பெரும்பாலும் நன்மையே தரும், மோட்ச சாம்ராஜ்யத்திற்கு வழிவகுக்கும். பொதுவாக குரு பகவான் என்றால் நன்மை தருபவர் என்று பொருள். குருவடிவாகி குவளையும் தண்டில் திருவடி வைத்து திறம் இது பொருள் என வாடா வகைதான் மகிழ்ந்து எனக்கருளி கோடா ஆயுதத்தார் கொடுவினை களைந்த. பொதுவாக இந்த ராசியில இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம், அதுக்கப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரம் 4 பாதம், அதற்கப்புறம் ரேவதி நட்சத்திரம் 4 பாதம். பூரட்டாதி நட்சத்திரம் 4 பாதங்கள், 4வது பாதம் கடகராசியை குறிக்கும். கடகராசியில அங்கே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். குரு உச்சம் பெறுகிற பொழுது காலபுருஷத்திற்கு 4வது வீடு நீர்நிலை ராசி. மீன ராசிக்கு திரிகோண ராசியில 4ஆம் பாதம் வருகின்றவர்கள் வெகு சிறப்பாக இருப்பார்கள். பெரும்பாலும் இவர்களுக்கு எல்லா நலன்களும் சிறப்பாக இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த ராசியை பொறுத்தளவிலும் அவர்கள் நேர்மையாகவும் அன்பாகவும் அறிவாகவும் கீர்த்தியாகவும் புத்திசாலித்தனமும் சர்வ வல்லமையும் பொருந்தி உள்ளவர்களாக இருப்பார்கள். பெரும்பாலும் இவர்களுக்கு இயற்கையாகவே நல்ல நிலம், வீடு, வாசல் அமைந்துவிடும். தாயார் மீது எல்லையற்ற அன்பும் பாசமும் பரிவும் கொண்டவராக இருப்பார்கள். உயர்நிலை கல்வியில் கற்று தேர்ந்து தெளிந்து நல்ல ஆராய்ச்சியாளர்களாகவும் ஆசிரியர்களாகவும் நல்ல பத்திரிகையாளர்களாகவும் ஆன்மீகவாதிகளாகவும் சிறந்து விளங்குவார்கள். பொதுவாக பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய கேசியர், பணத்தை எண்ணக்கூடியவர்கள், இவர்கள் எல்லாரும் இந்த ராசியில் இடம்பெறுவார்கள். குபேரனுடைய நட்சத்திரத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த ராசி மண்டலம் பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் கடக ராசியில் நவாம்சத்தில் இடம்பெறுவதனால் சகல சௌபாக்கியங்களை எல்லாம் பெறுவார்கள். இவர்கள் வாழ்வு எல்லா வகையிலும் சிறப்பாக இருக்கும். அடுத்ததிற்கு எடுத்துக்கொண்டால் உத்திரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம் என்று எடுத்துக்கொண்டால் சிம்ம ராசியிலே வரும். அது மீன ராசிக்கு பொறுத்தளவில 6வது ராசியாக நவாம்சத்திலே வரும். 2ஆம் பாதம் கன்னி, 3ஆம் பாதம் துலாம் ராசியிலையும் 4ஆம் பாதம் செவ்வாய். அதுபோல் உத்திரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் வெகு சிறப்பாக இருக்கும். 3ஆம் பாதம் சுமாராக இருக்கும். ஆகையினால 2ஆம் பாதம் ஓரளவிற்கு சிறப்பாக அமையும். ஆக உத்திரட்டாதியை விட இங்கே ரேவதி நட்சத்திரத்தை எடுத்துக்கொண்டால் பழிபாவத்திற்கு அஞ்சி நியாயமாகவும் நேர்மையாகவும் வாழக்கூடியவர்கள். இவர்கள் பேச்சு மற்றவர்களை எப்பொழுதும் காயப்படுத்தாமல் இனிமையாக இருக்கும். ஆகையினால எந்த ஒரு சூழ்நிலையிலும் கொடுக்கல் வாங்கலில் மிகவும் நேர்மையாக நாணயமாக செயல்படுவார்கள். புறம் பேசும் குணம், தேவையில்லாமல் பேசக்கூடிய குணம் அறவே இல்லாத ஒரு நட்சத்திரமாக இருக்கும். அதே சமயம் மற்றவர்களின் பேச்சிற்கு மதிப்பு கொடுத்து காது கொடுத்து கேட்காதவர்கள் கூட என்று சொல்லலாம். எப்போதும் சுதந்திரமாக இருக்கவே விரும்புவார்கள். இவர்களிடத்தில் சொல்லும் ரகசியம் தங்காது. அதே சமயம் மற்றவர்களை எப்போதும் ஒரு சந்தேக பார்வையிலேயே பார்க்கும் சந்தேக பிராணிகளாக இருப்பார்கள். நண்பனோ திருமண துணையாக இருந்தாலும் அவர்களை நம்ப மாட்டார்கள். அதே சமயம் யாரையேனும் நம்பிவிட்டால் அவரை எப்போதும் இவர்கள் விட்டு விலகுவதில்லை. ஆகையினால் இவர்கள் இலகிய மனம் கொண்டவர்களாக இருப்பார்கள். தனக்கு பிடித்தமானவற்றையே செய்வார்கள். தனக்கு சரி என்று தோன்றக்கூடிய விஷயத்தை மற்றவர்களின் ஆலோசனை இல்லாமல் அபிப்பிராயங்களை பற்றி யோசிக்கக்கூடியவர்கள் இல்லை. தனக்கு மனசுல என்ன பிடிச்சிருக்கோ அதை செய்வார்கள். ஒரு திட்டத்தை தீட்டுகிறார்கள் என்றால் லாபமோ நட்டமோ இவர்களாக இருந்து அதை பார்த்து விடுவார்கள். பிறருடைய ஆலோசனையை இவர்கள் எப்பொழுதும் கேட்பதில்லை, கேட்டது இல்லை. வாழ்க்கையில பொறுத்தளவில இவர்களுக்கு இந்த ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல நிலையில் அமைந்து விட்டால் இந்த நட்சத்திரநாதன் புதன் காலபுருஷத்திற்கு 3 6 குடையவனாக வருவதனால் காலபுருஷத்துக்கு 12ஆம் வீட்டில் இடம்பெறுகிற ரேவதி நட்சத்திரம் பொறுத்தளவிலே பெரிய அளவு வாழ்க்கை துணையினுடைய பாதிப்புகளை தந்து விடுகிறது. அதனால கூட்டு கூட்டாளிகள் வகைகளிலே சேர்ந்து தொழில் செய்வதை தடுக்க வேண்டும். அதே போல புத்திசாலித்தனமும் சாமர்த்தியமும் கூடவே இவர்களுடைய குணங்களாக தொடர்ந்து வந்தாலும் எப்போதும் தங்களுடைய சுய முயற்சியில் முன்னேற்றத்தை அடைய வேண்டும் என்றே இவர்கள் விரும்புவார்கள். இவர்களில் 22 வயது வரை சோதனை காலமாக இருந்தாலும் அடுத்து இவர்களின் வாழ்க்கை முழுவதும் உயரத்தை தொடக்கூடியதாகவே மகிழ்ச்சியாகவும் ஒரு உன்னத நிலையை அடையக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். ரேவதி நட்சத்திரத்திற்கு அதிதேவதை ஈஸ்வரன், பரிகாரத்திற்குரிய தெய்வம் பெருமாள், நட்சத்திரத்திற்குரிய குணம் தேவகணம். அப்படிப்பட்ட நிலையில விருட்சம் இவர்கள் இலுப்பை மரம், அதாவது இந்த ராசியில் இருக்கக்கூடியவர்கள் இலுப்பை மரத்தை எங்கு இருக்கிறதோ அந்த தெய்வீக சேத்திரங்களுக்கு சென்று அந்த மரங்களிலே வணங்கி வழிபட்டு விளக்கு ஏற்றி வழிபடவும், பிரதோஷ காலங்களில் சென்று அந்த இலுப்பை மரத்திற்கு அடியில் தண்ணீர் தெளித்து கோலம் இட்டு அதில் 24 நெய் தீபங்களை ஏற்றி வருகின்ற பொழுது இவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கடன் தொல்லை, சத்துரு தொல்லை உள்ளவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் இந்த இலுப்பை மரம் நன்மை உண்டாகும். தொடர்ந்து ஏதாவது ஒரு வகைகளில் குடும்பத்தில் தொடர்ந்து தடை, தாமதம், முயற்சிகளில் தோல்வி, அசிங்க அவமானங்கள் இவைகளை சந்திப்பவர்கள் இலுப்பை மர குச்சிகளால் இலுப்பை எண்ணெய் கொண்டு இவர்கள் பிரத்யங்கரா தேவி வராகி அம்மனை வீட்டில் வணங்கி வழிபட யாக வேள்வி செய்திட சகல சௌபாக்கியங்களை எல்லாம் இவர்கள் பெறுவார்கள். இவர்களுக்கு பெண் யானை, யானைக்கு கொண்டு போய் உணவு கொடுத்தல், யானையினுடைய சாணத்தை கொண்டு வந்து வீட்டில் வைத்தல், யானையினுடைய சாணத்தை காய வைத்து அதில் எருவாட்டியாக செய்து வீட்டில் சின்ன சின்ன அக்னிகோத்திரம் போன்று செய்யலாம். இல்லை என்றால் காலையிலே அக்னிகோத்திரம் செய்யலாம். பிரம்ம முகூர்த்தத்திலே வெள்ளிக்கிழமை தோறும் விசாகம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் செய்கின்ற செயல்கள் கடன் தொல்லைகளை போக்கும். அகத்திய பெருமானுடைய வழிபாட்டை செய்ய செய்ய வாழ்க்கையில் பெரும் நன்மைகளை இவர்கள் சுலபமாக அடைவார்கள். பொதுவாக மீனராசிக்காரர்கள் வாழ்க்கையில அவர்கள் ஜெயிக்க வேண்டுமானால் அவர்கள் பழனி பாலதண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலுக்கு சென்று வர வேண்டும். அதே போல ராமேஸ்வரத்திற்கு வாழ்நாளில் ஒவ்வொரு முறையும் சென்று வர வர ராமேஸ்வரம் ராமநாதரை தரிசிக்க தரிசிக்க இவர்கள் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி உண்டாகும். ராமேஸ்வரத்திற்கு போனால் அங்கே 21 தீர்த்தங்களில் நீராடி அதற்கு பிறகு அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் அங்கே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருடைய பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கத்திற்கு வணங்கிவிட்டு அதன் பின்னர் அந்த கோவிலுக்கு சென்று மூலவருக்கு 11 நெய் தீபங்கள் ஏற்றி வழிபட்டு அதன் பின்னர் அந்த கோவிலில் இருந்து கல்கண்டு, ஸ்வீட்டு ஏதாவது வாங்கி கொண்டுட்டு வந்து பேரிச்சம்பழம், முந்திரி பருப்பு, ஸ்வீட், அந்த ராம இனிப்பாட்ட ஒரு மிட்டாய் இருக்கும், அதை வாங்கி கொண்டுட்டு வந்து வீட்டில் வைக்க வைக்க தொடர்ந்து வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுப்பார்கள். பொதுவாக மீனராசிக்காரர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய ராமபிரானும் பெரும் துணையாக இருக்கிறார். அதே போல இவர்கள் வாழ்நாள் முழுவதும் வெற்றி அடைய வேண்டுமானால் இவர்களுக்கு தெய்வத்தின் துணை, இவர்களுடைய குலதெய்வத்தினுடைய அனுக்கிரகம் இருக்க வேண்டுமானால் இவர்கள் இன்னொரு புண்ணிய ஸ்தலத்திற்கும் சென்று வர வேண்டும். இவர்கள் வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டால் வெற்றி மேல் வெற்றி பெறுவதற்கு, முயற்சிகளில் வெற்றி பெறுவதற்கு திருப்பதி வெங்கடாஜலபதி கீழ் திருப்பதிக்கு சென்று வர வர வாழ்க்கை வெகு சிறப்பாக இருக்கும். அது மட்டுமல்ல, ரேவதி நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் வணங்க வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு புண்ணிய சேத்திரம் இருக்கு. எங்கெல்லாம் வில்வ மரங்கள் அடங்கியுள்ள கோவில்களிலே சென்று வில்வ மரத்திற்கு பூஜை செய்யணும். ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் அங்கே உப்புக்கல் தீபம் ஏற்றி வழிபட வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். அதே போல பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பூரட்டாதி நட்சத்திரத்தன்று அல்லது பௌர்ணமி அன்று குபேரனுடைய படத்தை எடுத்து வைத்து விளக்கிட்டு குபேரனுடைய ஸ்லோகங்கள் 108 அஷ்டோத்திரங்களை சொல்லவும், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அந்த நாளில் நீங்கள் நெய் தீபம் ஏற்றவும், பௌர்ணமி தோறும் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் சன்னதிக்கு சென்று அங்கு கிரிவல மகிமை வரவும், அதில் உள்ள ஈசான்ய திருவண்ணாமலை கிரிவலத்தில் வடகிழக்கு மூலையில், அதாவது மயானத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய ஈசான்யத்தில் உள்ள லிங்கத்திற்கு உங்கள் ஆயுளுக்கு தக்கபடி விளக்கேற்றி வழிபட்டு வர வர சகல சௌபாகியங்களை எல்லாம் பெறலாம். அதே போல உங்கள் வாழ்க்கையில் இப்பொழுது ராகுவினுடைய சஞ்சாரம் 1.5 ஆண்டுகள் இருப்பதினால் மகிழ மரமும் மருத மரமும் 2 கன்றுகளை வாங்கி வீட்டில் ஒரு செடி தொட்டியில் நட்டு வளர்த்து தினம் தினம் மஞ்சள் நீர் ஊற்றி வர வர இந்த 1.5 ஆண்டு காலம் உங்களுக்கு வெகு சிறப்பாக இருக்கும். ராகுவினுடைய சஞ்சாரம் அவ்வளவு சிறப்பு இல்லை. அதனால கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய மீன ராசியின் மேல் இருக்கக்கூடிய ராகு, இந்த ராகுவினுடையவும் 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானும் உங்களுக்கு ஏற்புடையதே இல்லை. மாற்றம் வெற்றிகளையும் அதே நேரம் உங்கள் லாபத்தையும் பாதிப்படைய செய்வார்கள். அதே போல் வருமானத்திற்கு ஏற்ற பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார்கள். ராகுவினுடைய பார்வை முன்னேற்ற தடையை கொடுக்கும். குறிப்பாக மே மாதத்திற்கு பிறகு குரு பயிற்சி வரும். அந்த குரு பயிற்சியில் ராகுவின் பார்வை படுகின்ற பொழுது, ராசிநாதனை இந்த ராகு பார்க்கிற பொழுது குழந்தைகள் வகைகளில் சில சில ப்ராப்ளங்களும் சொத்து மதிப்புகளிலும் பெரும் ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். ஆகையினால இப்பொழுதே மகிழ மரமும் மருத மர கன்றுகள் வாங்கி வளர்த்து வாருங்கள். அதே போல யானைக்கு கரும்பு கொடுக்க கொடுக்க உங்கள் வாழ்க்கையில் பல தோஷங்களிலிருந்து நீங்கள் விடுபடலாம். ராசிக்கு 7ஆம் இடத்தில் உள்ள கேதுக்கு யானைக்கு உணவு கொடுப்பதின் வாயிலாக உங்கள் வாழ்க்கையில் பல தடங்கல்களை நீங்கள் நிவர்த்தி பண்ணலாம். குழந்தைகள் வகைகளில் உள்ள தடைகளை நிவர்த்தி பண்ண குழந்தைகளை யானையிடத்தில் அழைத்து சென்று யானைக்கு உணவு கொடுக்கவும், யானையிடத்தில் ஆசீர்வாதம் வாங்கவும், யானையினுடைய சாணத்தை கொண்டு வந்து வீட்டில் வைத்திருக்கவும் சகல சௌபாக்கியங்களை பெறலாம். நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்.